உமாஓய வேலை திட்டம் கையளிக்கும் ஏற்பாடுகள் பூர்த்தி என்பதாக பவித்ரா வன்னியாராய்ச்சி அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். உமாஓய பல்நோக்கு அபிவிருத்தி வேலை திட்டம் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்படவிருக்கிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன, வனவிலங்கு மற்றும் வன வளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி தெரிவிக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இவ்வேலை திட்டம் அங்குரார்ப்பணம் செய்யப்படவிருக்கிறது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி இது தொடர்பிலான கருத்துக்களை வெளியிடும் போது உமாஓய திட்டத்தை பொறுத்தவரையில் இது தொடர்பில் கண்டறிவதற்கான ஒரு கண்காணிப்பு விஜயம் ஒன்றினை தான் மேற்கொண்டிருந்ததாகவும், இதன் போது டயபரா மற்றும் புகழ்பொல நீர்த்தேக்கங்களுக்கு சென்ற அமைச்சர் அதன் பணிகளையும் பார்வையிட்டிருந்தார். இதனை அடுத்து எல்ல கரந்தகொல்ல பிரதேசத்தில் உள்ள உமாஓய நீர்மின் உற்பத்தி ஆலயத்துக்கும் அமைச்சர் சென்றிருக்கிறார். நூற்றி இருபது மெகாவாட் மின்சாரம் இதனூடாக உற்பத்தி செய்யப்படும். இதேவேளை மொனராகலை மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களில் சுமார் பதினையாயிரம் ஏக்கர் வயல் நிலங்களுக்கு சிறு மற்றும் பெரும்போகங்களில் நீரை விநியோகிக்கவும் உமாஓய வேலை திட்டத்தினூடாக வசதி கிடைக்கவிருப்பதாக அவரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது.